Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி பார்க்க போகிற hair pack வந்து பார்த்திங்கன்னா இளநரை முதுநரை ரெண்டையுமே சூப்பராக வந்துட்டு கருமையாக மாற்றுங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு hair pack தான் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கனமான பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது இதுக்கு சில்வர் பாத்திரமும் எடுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு டவுட் வருது, இரும்பு பாத்திரம் தான் எடுத்து வைக்கணுமா சிஸ்டர்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சாதாரண சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் ஓகே. என்கிட்ட இருக்கிறது நான் அதை எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு bringaraj, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணியை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் பொடியாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுடர் அரை ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துருக்கேங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்க போகிற பொருள் வந்துட்டு அவுரி இலை பொடி. அவுரி இலை பொடிங்கிறது நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும். Indigo பவுடர்னு சொல்லுவோம். இதில் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது மூணு தான் வந்துட்டு ஒரு மிராக்கலான ஒரு hair பேக்காக மாறப்போகுது. இது எப்படி செய்கிறோங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் வந்து இவ்வளோ மெதுவாக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருளையும் ஆட் பண்ணிக்கிறோம். மூணுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹெல்த்தியான ஒரு டிப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரிங்கராஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஏதுவானது. நல்ல முடி வளர்ச்சி கொடுக்கும். நீங்கள் தடவுற எண்ணெயில் கூட நீங்கள் காய்ச்சி தடவுறதா இருந்தால் சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் முடி வளர்ச்சிக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருமை நிறத்துக்கும் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான கரிசலாங்கண்ணிங்க இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு aamla powder சொல்லவே வேணாம், நிறைய குளிர்ச்சி இருக்குது. வெயில் காலத்துக்கு நிறைய முடி கொட்டுற பிரச்சனை, சிலருக்கு இளநரை முதுநரைன்னு சொல்லிட்டு வெயில் காலத்துலேயே வருங்க. சிலருக்கு டென்ஷனால் கூட உங்களுக்கு நரைமுடிகள் வரும். ஸோ டென்ஷனை குறைச்சிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி hair pack ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் வந்துட்டு சத்து பொருள்கள்லாம் வந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து அயன் சம்மந்தப்பட்ட பொருள்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களோட நரைமுடி வந்து நல்லாவே உங்கள் கருமையாக மாறும். இதுவும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஹெல்த்துக்குமே வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இது நல்லா நான் வறுத்துக்கிறேங்க. இது ரொம்ப கருகக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு உங்களுக்கு ப்ரௌன் ஷேட் வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட அது இல்லாதனால நான் சாதாரண தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு அனல் பறந்துச்சு, அதனால தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரேங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவே போதும். நம்ம இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொல கொலன்னு இருக்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணால் எப்படி வந்துட்டு ஒழுகாமல் இருக்குமோ ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி, அந்த அளவுக்கு வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவே சரியான பதங்க. இந்த சமயத்தில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது, பார்த்து தான் நம்ம எடுக்கணும். இது நல்லா ஆற விட்டுட்டு வெதும்பாக இருக்கிறப்ப தலையில் அப்ளை பண்ணுங்கள். சுட சுட தயவுசெய்து அப்ளை பண்ணிடாதீங்க. ஏன்னா சிலர்லாம் வந்து செஞ்சுட்டு கண்டிப்பாக கொஷின் கேட்பீங்க. அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், நல்லா ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு நல்லாவே கிடச்சிருக்கு. அதை தான் நான் வீடியோவாக உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு உங்களுக்கு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் எடுங்க. இப்போது நான் அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இது வந்து நல்லாவே ஆறணும். நல்லா ஆறிடுச்சுங்க. கொஞ்சம் லைட்டாக வெதும்பாக இருக்குது, போதும் இந்த இதே. இப்போ பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எப்பொழுதும் உள்ள ப்ரொசீஜர் தான். தலைக்கு குளிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நாளே நல்லா ட்ரை ஹேரில் வந்து அப்ளை பண்ணுங்கள் இந்த பேக்கை. ஒரு 1லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் வைங்க. நல்லா வந்துட்டு ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு வாங்க. அதெல்லாம் நான் எப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், கையிலே நல்லா வந்து பிடிச்சிருக்கு இந்த கலரு. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் என் காது பக்கத்துலலாம் நிறைய வெள்ளை முடி இருக்குது, என் தலையில் நிறைய வெள்ளை முடி இருக்குது. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து வெள்ளை முடியே கிடையாது சிஸ்டர், நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. உண்மையாலுமே இல்லைங்க, எனக்கு நிறைய வெள்ளை முடி இருக்குது. வீடியோவில் வந்து உங்களுக்கு முடி கருப்பாக இருக்கிறனால உங்களுக்கு அங்கங்கே இருக்கிற வெள்ளை முடி தெரியல. மற்றபடி வந்துட்டு வெள்ளை முடி வந்து நிறையாவே இருக்குது ஃப்ரண்ட் பகுதிகளில். இப்போது வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கும் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. எப்போவுமே அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எப்படி முடி வாகு போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ நான் எப்படி அப்ளை பண்ணுறனோ அந்த மாதிரி தான் அப்ளை பண்ணணும். ஆப்போசிட்டில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒட்டாது, சரியாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு சுருண்டுரும். அதாவது தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பேஸ்ட் பார்த்திங்கன்னா சரியாக ஒட்டாமல் சுருண்டு சுருண்டு வந்துடும். அந்த சமயத்தில் உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கலன்னு நினைப்பீங்க. அதனால் நல்லா வந்து அப்ளை பண்ணுறது முடிக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நிறையா வந்து செஞ்சு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சமாக அப்ளை பண்ணாதீங்க, நிறையா செஞ்சு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எனக்கு வந்து வெள்ளை முடி இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது மொதல் கொண்டுமே நான் விடலை, ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறதே பார்த்திங்கன்னா நிறைய முடிக்கு தான். நம்ம நிறைய முடிக்கு மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒட்டுறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால் ஃபுல்லாக தலைமுடி ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் வந்து நிறைய முடிக்கு தானாகவே ஒட்டிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான பேக்கை வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து காய வச்சுட்டு உங்களுக்கு நான் குளிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், இது வந்து நார்மல் ப்ளைன் வாஷ் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட ஷாம்பு எதுவுமே போட வேணாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.